இந்த நிவின், குமரன், காவேரி மூணு பேருமே சேர்ந்து வெண்ணிலாவை மாடியில இருந்து தள்ளிவிட்டது பசுபதி தான் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி அவர் வாயாலேயே சொன்ன உண்மை ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு கடைசி நேரத்துல போலீஸ்ட்ட காமிச்சு இந்த வெண்ணிலா பிரச்சனையில இருந்து விஜய் காப்பாத்தினது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. மகாநதி அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த குமரன் வந்துட்டு பசுபதி பேசினதை அப்படியே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாருன்னா பரவாயில்ல, தேவையில்லாம மறுபடியும் போய் பசுபதி கிட்ட பேச்சு கொடுத்து வெண்ணிலா எப்படி அது வாயால வாக்குமூலத்தை சொல்லி சிக்குச்சோ அதே மாதிரி நீயும் சிக்க போற, இந்த பிரச்சனை உன்னால தப்பிக்கவே முடியாது, கண்டிப்பா இந்த பிரச்சனை நாங்க விஜயை காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம பசுபதி கிட்டே போய் எல்லா விஷயத்தையுமே சொல்லி உளறி அவரான்னு சிக்கிக்கிட்டாரு. நடந்ததை புரிஞ்சுக்கிற பசுபதியுமே வந்துட்டு அப்ப நம்ம வந்துட்டு வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட பேசிட்டு இருந்ததை கண்டிப்பா அவன் ரெக்கார்ட் பண்ணிருப்பான். குமரன் போன்ல எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி வச்சு தான் நம்ம இப்படி மிரட்டிட்டு போறான். இவனை விட்டு இப்படியே விட்டோம்னா கண்டிப்பா போய் போலீஸ் கிட்ட அந்த ஆதாரத்தெல்லாம் காமிச்சிட்டானா அப்புறம் நம்ம விரிச்ச வலையில நம்மளே மாட்டிக்கிட்ட மாதிரி ஆயிரும். அதனால குமரனை மட்டும் கண்டிப்பா அந்த உண்மையை யார்ட்டையுமே காட்டி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குமரனுக்கே தெரியாம பின்னாடி பசுபதி வந்து கார்ல ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காரு. இந்த குமரனாவது ஃபர்ஸ்டே இந்த வீடியோவை எடுத்து காவேரிக்கோ விஜய்க்கோ அனுப்பிச்சு விட்டுருந்தாருன்னா பரவாயில்ல. ஆனா குமரன் வந்து அந்த விஷயத்தையுமே பண்ணாம வீடியோ ஃபுட்டேஜ் அவர் போன்ல மட்டும் வச்சுக்கிட்டு அவர் பாட்டு பைக்ல கிளம்பி வந்துட்டு இருக்காரு. பைக்ல வந்துட்டு இருக்கிறப்ப காவேரி கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாரு. காவேரியுமே வந்துட்டு டக்குன்னு வீடியோ எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு பின்னாடி வந்து கார்ல அடிக்கிற பசுபதி வந்துட்டு குமரனோட போனை வாங்கி உடைச்சு குமரனையும் பிடிச்சு அடிச்சு இதுக்கு மேல உன் கையில என்ன ஆதாரம் இருக்கு, நீ எப்படி விஜயை காப்பாத்துறீங்கன்னு பாத்துறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. கடைசி நேரத்துல தான் குமரனே வந்து எல்லா தப்பையுமே உணர்றாரு. நம்ம போய் பசுபதி கிட்ட பேசி இருந்திருக்கவே கூடாது, இல்லாட்டி வீடியோவை ஃபர்ஸ்டே வந்து விஜய்க்கோ காவேரிக்கு அனுப்பிச்சிருந்திருக்கணும், இது எல்லாமே நம்மளோட மிஸ்டேக் தான், கைக்கு கிடைச்ச ஆதாரத்தை இப்படி வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இங்க வீட்டுல எல்லாருமே குமரனை காணான்னு சொல்லி ரொம்ப பதறத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு உடம்பு ஃபுல்லா காயத்தோட வர குமரனை பார்த்ததுமே வீட்டுல இருக்க எல்லாருமே சாக்காயிடுறாங்க. பதறி போற குமரனோட அம்மாவுமே வந்துட்டு என்னடா ஆச்சு உடம்பு ஃபுல்லா காயமா இருக்குன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படிங்கறத சொல்லாம குமரன் வந்து எல்லாத்தையுமே மறைச்சிடுறாரு. நான் பைக்ல போறப்ப ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, கீழே விழுந்துட்டு அதனால தான் காயம் பட்டிருக்கு அப்படி இப்படி சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காரு. சரி ஆக்சிடென்ட் தான் ஆயிருச்சுன்னு ஒரு வாட்டி போன் எடுத்து சொன்னாதான் என்ன, எதுவுமே சொல்ல மாட்டியா அப்படி சொல்லிட்டு குமரனோட அம்மா சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. மறுபடியுமே இதுக்கும் பதில் சொல்ற மாதிரி குமரன் வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆனப்பே போன் அங்கேயே விழுந்து உடஞ்சிருச்சு, அதனால தான் என்னால போன் பேச முடியல, இல்லைன்னா நான் அப்பயே உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பேன் அப்படி சொல்லி குமரன் சமாளிச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் வீட்டுல இருந்துகிட்டு எல்லா உண்மையுமே தெரிஞ்சுமே வந்துட்டு காவிரினால எதுவுமே பண்ண முடியாம குமரனை பார்த்து ரொம்ப பரிதாபப்பட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு குமரனோட ஒய்ஃபுக்குமே வந்துட்டு போன் வருது. போன் எடுத்து பேசுற கங்கா கிட்ட நான் குமரனோட பக்கத்து கடைக்காரர் பேசுறேன், குமரன் கிட்ட உடனே பேசி ஆகணும், உடனே போன் அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குமரனுமே வந்துட்டு பதட்டத்தோட போனை வாங்கி பேசுறாரு. அப்பதான் வந்துட்டு இந்த பசுபதியோட ஆளுகெல்லாம் ஒன்னா சேர்ந்து குமரனோட கடையை அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. கடையில இருக்க எல்லா பொருளையும் தூக்கி வீதியில வீசிட்டாங்க. உடனே நீ கிளம்பி வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. வீட்டுல இருக்க யாருக்கிட்டுமே எந்த ஒரு உண்மையுமே சொல்லாம குமரன் வந்து ரொம்ப பதட்டமா வீட்டுல இருந்து கிளம்பி வந்துட்டு இருக்காரு. குமரன் இப்படி அவசர அவசரமா கிளம்பி போறதை பார்த்ததுமே காவேரிக்கு வந்து டவுட் வர ஆரம்பிக்குது. கண்டிப்பா இது பத்தின விஷயம் எல்லாமே வந்து நிவினுக்கு தெரிஞ்சிருக்கும், நமக்கு நிவினுக்கு போன் பண்ணி கேட்டனா எல்லா விஷயம் தெரிஞ்சிரும் சொல்லிட்டு காவேரி வந்து நிவினுக்கு போன் பண்றாங்க. காவேரி பிரெக்னண்டா இருக்கிறனால தேவையில்லாம அதிர்ச்சியான விஷயத்தெல்லாம் காவேரி கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு நிவினுமே வந்து எவ்வளவோ தூரம் போராடி பாக்குறாரு. ஆனா காவேரி விடுற மாதிரியே தெரியல. உண்மையே சொல்லு நிவின், என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. வேற வழி இல்லாம நிவினுமே வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாரு. இந்த பசுபதியோட ஆளுங்க எல்லாருமே வந்து குமரனோட கடையை அடிச்சு உடைச்சு எல்லா பொருளுமே தூக்கி வீதியில போட்டாங்க. அதனாலதான் பக்கத்து கடைக்காரர் போன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லியிருப்பாரு. ஏற்கனவே உங்க வீட்டுல நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இப்ப இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சுன்னா கண்டிப்பா குமரனோட அம்மா வந்துட்டு கங்காவையும் குமரனையும் கூப்பிட்டு வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு போயிருவாங்க. அப்படி இல்லைன்னா உங்க கூட தான் சண்டை போடுவாங்க. இது எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, நீ கங்கா ரெண்டு பேருமே பிரெக்னண்டா இருக்கீங்க, இந்த டைம்ல எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு நான் எதுவுமே சொல்லல, இந்த விஷயத்தை வீட்டுல இருக்க யாருக்கிட்டுமே சொல்லிடாத அப்படின்னு சொல்லி நிவின் கேட்டுட்டு இருக்காரு. வழக்கம் போல இப்படி நிவின் பேசிட்டு இருக்கிறப்ப நிவின் இப்படியே பேசிட்டு இருக்கப்ப கரெக்டா அந்த டைமுக்கு யமுனா அங்க வந்துடுறாங்க.
போனை வாங்கி பாக்குற யமுனா வந்துட்டு காவேரி கூட தான் நிவின் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுமே வழக்கம் போல சண்டையை போட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே என்ன நடந்துருக்குன்னு புரியாம நீ பாட்டுக்கு பேசாத, காவேரி ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கு, காவேரிக்கு வந்த பிரச்சனை இப்ப குமரன் வரைக்கும் பாதிச்சிருச்சு, இந்த டைம்ல நான் காவேரிக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும், அதனால தான் நான் காவேரிக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவினுமே வந்து யமுனாவுக்கு புரியுற மாதிரி எவ்வளவு தூரம் எடுத்து சொல்லி பாக்குறாரு. ஆனா நிவின் சொல்றத கொஞ்சம் கூட காதுல வாங்கி போடாம யமுனா வந்துட்டு மறுபடியுமே வந்துட்டு நிவின் கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் காவேரி வந்துட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே போன் பண்ணி விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. நீங்க ஒன்னும் ஸ்பாட்டுக்கு வர வேண்டாம், நான் போய் பாத்துக்கிறேன், நீங்க உங்க ஃப்ரெண்டு வீட்லயே இருங்க, நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை பெருசாயிரும், ஏற்கனவே உங்களை போலீஸ் வேற தேடிக்கிட்டு இருக்காங்க, அதனால நீங்க மட்டும் வெளியே வந்தீங்கன்னா கண்டிப்பா மாட்டிக்குவீங்க, நீங்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லிடுறாங்க. நடந்ததெல்லாம் யோசிச்சு பாக்குற விஜயுமே வந்துட்டு நமக்காக தானே குமரன் வந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்கான், நமக்கு ஹெல்ப் பண்ண போய் தானே குமரனோட கடை இப்ப போயிருக்கு, நம்ம மேல எந்த தப்புமே இல்ல, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் பசுபதி தான், இதுக்கு மேலுமே பசுபதியை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிற விஜய் வந்துட்டு டைரக்டா பசுபதியோட வீட்டுக்கே போய் கதவு தட்டிட்டு இருக்காரு. பசுபதி வீட்டுல எல்லாம் தெரிஞ்சதுமே விஜய்க்கு பயங்கரமான கோவம் வருது. அதே கோவத்தோட குமரனோட கடைக்கு போற விஜய் வந்துட்டு கடைக்கு வெளியில நின்று நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காரு. குமரனோட கடை மொத்தமா வந்து எல்லாமே உடைஞ்சு போய் கிடக்கு. இதை பார்த்ததுமே விஜய்க்கு பயங்கரமான கோவம் வருது. ரொம்ப நேரமா போன் பண்ணிட்டே இருக்கிற காவேரி வந்துட்டு விஜய் போன் அட்டன் பண்ணாத பார்த்ததுமே அவங்களுக்கு சந்தேகம் அதிகமாயிருது. கண்டிப்பா விஜய் வந்துட்டு குமரனோட கடைக்கு தான் போயிருப்பாரு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு காவேரியுமே வந்து குமரனோட கடைக்கு வந்துடுறாங்க. நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க, ஏற்கனவே உங்களை போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க, நீங்க வெளியே வரணும், போலீஸ் சிக்கணுங்கிறக்காக தான் பசுபதி எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு, இப்ப நீங்களாம் வாலண்டியரா போய் அவரோட வலையில சிக்க பாக்குறீங்க, நீங்க இங்க நிக்காதீங்க, கிளம்பி போங்க அப்படி சொல்லிட்டு காவேரி வந்து விஜய் அங்க இருந்து போக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு மேல என்னாலே பொறுமையா எல்லாத்தையும் நடக்கிறத பாத்துட்டு இருக்க முடியாது, எனக்காக நீங்க பட்ட கஷ்டம் எல்லாமே போதும், ஃபர்ஸ்ட் வா உங்க வீட்டுக்கு போலாம், குமரனோட போனை வாங்கி குமரன் இருக்க அந்த வீடியோவை எப்படியாவது வெளியே எடுக்க பார்க்கணும், பசுபதி வாயால சொன்ன உண்மை மட்டும் நம்ம கையில கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையுமே முடிவுக்கு வந்துரும், எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு காவேரி, நான் உங்க கூட வீட்டுக்கே வரேன், நான் வீட்டுக்கு வெளியே நிக்கிறேன், நீ குமரனோட போனை மட்டும் வாங்கிட்டு வா, நான் எப்படியாவது குமரனோட போன்ல இருந்து அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்துறேன், எனக்காக இந்த ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு அப்படி சொல்லிட்டு இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியிலும் விஜய் வந்து காவேரி கூப்பிட்டுக்கிட்டு காவேரி வீட்டுக்கு போயிடுறாரு. காவேரியுமே போய் குமரன் கிட்ட இருந்து போனை வாங்கி விஜய் கையில கொடுத்து அனுப்பிச்சு வச்சிடறாங்க. வீட்டுக்கு வர விஜய் வந்துட்டு ஃப்ரெண்டு கிட்ட போனை கொடுத்து எப்படியாவது இதுல இருக்க அந்த வீடியோவை ரெக்கவர் பண்ணி கொடுத்துரு, இந்த வீடியோ மட்டும் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரே நாள்ல முடிவு கட்டிடலாம், இதுக்கு மேலுமே இந்த பசுபதி பண்ற தப்பெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படி சொல்லிட்டு ஃப்ரெண்டு கிட்ட போனை கொடுத்து எப்படி ஒரு வழியா அந்த வீடியோவுமே ரெக்கவர் பண்ணிடுறாங்க. வீடியோ கையில கிடந்து அடுத்த செகண்டே வந்து விஜய் கொஞ்சம் கூட யோசிக்காம டக்குன்னு காவேரிக்கு போன் பண்ணி விஷயத்தை சொல்லிட்டு காவேரி குமரன் நிவின் சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிட்டுட்டு விஜய் வந்து டைரக்டா ஸ்டேஷனுக்கே போயிடுறாரு. ஸ்டேஷனுக்கு வர விஜய் பார்த்ததுமே இன்ஸ்பெக்டர் பயங்கரமான சாக்காயிடுறாரு. இவ்வளவு நாளா எங்க இருந்தீங்க, வெண்ணிலாவை மாடியில இருந்து தள்ளி விட்டு கொலை பண்ண பார்த்துட்டு பிரச்சனை பெருசானதும் சிக்கிக்குவேன்னு சொல்லிட்டு பயந்து போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்களா, உங்களை தான் அவ்வளவு நாளா நாங்க தேடிக்கிட்டு இருந்தோம் அப்படி சொல்லிட்டு இன்ஸ்பெக்டருமே வந்து விஜய் அரெஸ்ட் பண்ண போறாரு. நீங்க என்ன அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஒரே ஒரு வீடியோ மட்டும் பாருங்க, இந்த வீடியோ மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலே என்ன நடந்திருக்கு புரியும் அப்படி சொல்லிட்டு பசுபதி அவர் வாயாலே வந்துட்டு எல்லா உண்மையும் வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை குமரன் போன்ல இருந்த ரெக்கார்டை அப்படியே எடுத்து விஜய் வந்து போலீஸ்காரங்க கையில கொடுத்துறாரு. இன்ஸ்பெக்டருமே அந்த வீடியோ எல்லாம் செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் பசுபதி தான் அப்படிங்கிறதே தெரியுது. அப்ப ஆரம்பத்துல இருந்தே வந்துட்டு பசுபதியோட நோக்கம் விஜய் எப்படியாவது ஜெயிலுக்குள்ள அனுப்பணுங்கிறதா மட்டும் தான் இருந்திருக்கு. வெண்ணிலாவை மாடியில இருந்து தள்ளி விட்டது மட்டும் இல்லாம விஜயுமே இந்த பிரச்சனையில மாட்டி விட பாத்துருக்காரு அப்படிங்கிறது இன்ஸ்பெக்டருக்கு புரிஞ்சிருது. உடனே பசுபதிக்கு போன் அடிக்கிற இன்ஸ்பெக்டருமே வந்துட்டு விஜய் நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டோம், உடனே நீங்க ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. உண்மையிலேயே போலீஸ் கிட்ட விஜய் சிக்கியாச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன நடந்துங்கிறதே தெரியாம பசுபதி வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா கிளம்பி ஸ்டேஷனுக்கு வந்துடுறாரு. ஸ்டேஷனுக்கு வந்ததுமே பசுபதி பிடிச்சு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அப்பதான் பசுபதிக்கு வந்துட்டு குமரன் போன்ல இருந்து வீடியோ ரெக்கவர் பண்ணிட்டாங்க. ஆதாரம் எல்லாமே கிடைச்சிருச்சு. இப்போ போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டது நம்ம தான் அப்படின்னு தெரிஞ்சு பசுபதி முழிச்சிட்டு நிக்கிறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த குமரன் போன்ல இருக்கிற வீடியோவை எப்படியாவது ரெக்கவர் பண்ணி இந்த காவேரி, நிவின், குமரன் 3 பேருமே சேர்ந்து இந்த பிரச்சனையில இருந்து விஜய் எப்படியாவது காப்பாத்தி வெண்ணிலாவை மாடியில இருந்து தள்ளி விட்டது பசுபதி தான் அப்படிங்கிற உண்மையை போலீஸ்காரங்கிட்ட சொல்லி பசுபதி இவங்க எல்லாருமே சேர்ந்து ஜெயிலுக்கு அனுப்ப போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.